அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED parent ஆப்பில் பார்த்திங்க அப்படின்னா நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் மூலமாக ஒவ்வொரு பள்ளியிலும் நடைபெறும் நிகழ்ச்சிகளின் தொகுப்பை வந்து புகைப்படமாக வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்ற தலைப்பின் கீழே வந்து இந்த புகைப்படங்கள் அப்லோட் ஆகிறதுனால நம் பள்ளிக்கு யாராவது நன்கொடைகள் கொடுக்குறதாக இதுவாக இருந்தால் அதற்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் பள்ளி நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் வந்து நம்ம வந்து புகைப்படங்களாக எடுத்து 5 தலைப்பின் கீழே வந்து நம்ம அப்லோட் செய்ய வேண்டும். அது எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல உங்களுக்கு TNSED parent app வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பார் வரும். அதில் TNSED அப்படின்னு பேரண்ட் ஆப் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டு உள்ளே கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் கேட்டுச்சு அப்படின்னா அப்டேட் கொடுத்துருங்க. ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணதுனால எனக்கு ஓப்பன்னு காட்டுது. ஓப்பன்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட சொல்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து தோன்றும். யூசர் ஐடி அப்படிங்கிறது HM mobile number அல்லது SMC தலைவருடைய மொபைல் நம்பராக இருக்கும். பாஸ்வேர்டு அப்படிங்கிறது எஸ்ஸுங்கிறது கேபிட்டல் லெட்டரும் எம்சிங்கிறது ஸ்மால்லையும் அட்டு போட்டு மொபைல் நம்பருடைய கடைசி 4 இலக்கத்தை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 காலங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பள்ளி தொகுப்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. இதில் மொத்தம் வந்து 5 ஹெட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பள்ளியோட விவரங்களை வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டும். அதில் பள்ளி விவரங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எபோட் ஸ்கூல்னு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுடைய ஸ்கூல் நேமை வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு அடுத்தது ஆட் பேட்ச்னு கொடுத்துருப்பாங்க. அதில் செலக்ட் இமேஜ் அப்லோடுன்னு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து 5 MBக்குள்ள வந்து ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான இது வந்து ஓப்பன் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து புகைப்படங்கள் இருக்கிறது நமக்கு எல்லாமே வந்து இதில் ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புகைப்படங்களை வந்து ஒரு கேலரியில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எங்கே சேவ் பண்ணி வச்சுக்கோ அதை வந்துக்கலாம். பள்ளியுடைய பேக்ரவுண்டு இமேஜை தான் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் பள்ளியுடைய பேக்ரவுண்ட் இமேஜை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நான் அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் ஃபைல் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடுது. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த இமேஜ் வந்து நமக்கு வந்து முன்னாடி வந்து நமக்கு வந்து ஷோ ஆகும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் இமேஜ். அந்த ஃப்ரண்ட் இமேஜ் ஆல்ரெடி இது வந்து பண்ணிட்டு அதே மாதிரி மறுபடியும் பேக் இமேஜ் வந்து பண்ண சொல்லிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகளுடைய இமேஜை வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது உங்கள் பள்ளிக்கான யூடியூப் லிங்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து நம்ம இந்த லிங்க்கை வந்து இந்த இடத்துல காப்பி பண்ணணும். அதற்கு வந்து உங்களுடைய பள்ளியில் வந்து யூடியூப் லிங்க்கை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க.
இது மாதிரி யூடியூப் லிங்க் இருக்கும். இதை கிளிக் லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறம் வந்து அந்த லிங்க்கை வந்து இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லிங்க் காப்பி ஆயிரும். அதே மாதிரி ஹெச்எம்மோட மொபைல் நம்பரும் பள்ளியோடைய மெயில் ஐடியும் வந்து இந்த இடத்துல போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குதா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். சேவ்ங்கிற கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கன்ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். சரிங்களா? நம்ம வந்து மறுபடியும் பேக் போயிடலாம். இப்போ போட்ட இமேஜ் எல்லாமே சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு தடவை மறுபடியும் கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? எல்லாம் கரெக்டாக இருக்குது. மீண்டும் பேக் வந்துட்டு அடுத்தது புகைப்படங்களின் தொகுப்பு அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆட் மோர் ஆல்பம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேம் ஆஃப் the album கொடுத்துருப்பாங்க. நான் இங்கே பள்ளியில் பார்த்தீங்கன்னா நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளின் தொகுப்புகளை தான் இந்த ஆல்பமாக கொடுத்துருக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளியுடைய ஆண்டு விழாவை நான் வந்து கொடுக்குறேன். தலைப்பாக வந்து நான் கொடுக்குறேன். இப்போ பள்ளி ஆண்டு விழா தலைப்புன்னு நான் ஆண்டு விழான்னு போட்டாச்சு. அடுத்தது செலக்ட் இமேஜ் அப்லோடுன்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மறுபடியும் 3 லைனை கிளிக் பண்ணி மறுபடியும் நீங்கள் ஃபோட்டோஸ் வந்துடுங்க. இதில் வந்து ஃபோட்டோஸில் நீங்கள் வந்து அந்த ஃபைலை கிளிக் பண்ணி அதில் என்னென்ன ஃபோட்டோ இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். எது எது அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் மொத்தம் இதில் வந்து 5 ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணலாம். மறுபடியும் ப்ளஸ் சிம்பிள் கொடுத்து மறுபடியும் வந்து ஃபோட்டோவை வந்து ஆட் செஞ்சுக்குங்க. மொத்தம் வந்து 5 இமேஜ் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம சரியான முறையில் இருக்காங்கன்னா வேணாத ஏதாவது இமேஜ் தேவையில்லைனா கூட நம்ம டெலிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சரியான முறையில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துட்டு கன்ஃபார்ம் வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம அடுத்த தலைப்புக்கு போயிடலாம். அப்டேட் ஆனதுக்கப்புறம் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு வந்துடும். மறுபடியும் நம்ம வந்து பேக் கொடுத்துடலாம். பேக் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கோப்பைகள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கோப்பைகளில் பார்த்திங்க அப்படின்னா ஆட் மோர் ட்ராஃபின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் பள்ளி அளவில் நடைபெற்ற போட்டிகளில் அல்லது வந்து கலைத்திருவிழாவில் நடைபெற்ற போட்டிகளில் உங்கள் மாணவர்கள் ஏதாவது பரிசுகளை பெற்றிருந்தாங்கன்னா அதற்கான என்ன ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற நேமை டைப் பண்ணி அதற்கான புகைப்படங்களை வந்து அப்லோட் செய்ய வேண்டும். இப்போ அதை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். இப்போ அதற்கான புகைப்படங்களை வந்து அப்லோட் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே ஆப்ஷன் கிளிக் பண்ணி இதில் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் அந்த ஃபைல் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பரிசு பெற்ற மாணவர்களுடைய ஃபோட்டோஸ் வந்து அந்த இடத்துல நம்ம வந்து அப்லோட் செய்து கொள்ளலாம். இப்போ அந்த இடத்துல நான் கிளிக் பண்ணி அப்லோட் செஞ்சுட்டு அதை சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அப்லோட் ஆயிரும். சக்ஸஸ்ஃபுல் நமக்கு அப்டேட் ஆயிரும். இப்போ அதற்கான புகைப்படம் வந்துடுச்சு. அடுத்து நம்ம வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் வந்து மயிர்கற்கள்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மயிர்கற்களில் பார்த்திங்கன்னா ஆட் மோர் மைல்ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பள்ளியில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நேம் டைப் பண்ணணும். அதை பற்றி ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து வார்த்தைகள் வந்து நம்ம எழுதிக்கணும். எந்த டேட்டில் நடைபெற்றது அப்படிங்கிற போடணும். அடுத்தது வந்து செலக்டான இமேஜ் வந்து நான் வந்து அப்லோட் செஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா வந்து முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தா பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தில் வந்து குடியரசு தின விழா மிக சிறப்பான முறையில் வந்து எங்கள் பள்ளியில் வந்து கொண்டாடணும். அந்த நிகழ்வு வந்து நான் அந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வார்த்தை அதையும் நீங்கள் வந்து அந்த இடத்துல டைப் பண்ணி நீங்கள் வந்து அந்த இடத்துல போட்டுக்கலாம். போட்டுட்டு டேட் வந்து போட சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் நடந்தது. காலண்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த காலண்டரை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ஜனவரி மாதத்தில் எந்த டேட்டில் நடந்துச்சோ அந்த டேட்டு கொடுக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது ஈவெண்ட் இருந்தாலும் அந்த ஈவெண்ட்டை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? நான் ஜனவரி 26 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு செட்டுங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். இதற்கான இமேஜ் வந்து அப்லோட் பண்ணணும். அந்த இமேஜை நம்ம எடுத்துக்கலாம். மறுபடியும் கிளிக் பண்ணி நீங்கள் ஃபோட்டோஸ் அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 5 புகைப்படங்களை வந்து அப்லோட் பண்ணணும். இதையெல்லாம் நம்ம கிளிக் பண்ணி நம்ம சேவ்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துடலாம். எல்லா புகைப்படங்களும் பார்த்திங்கன்னா 5 MBக்குள்ளே தான் இருக்கணும். அந்த 5 MBக்கு மேலே இருந்தால் நமக்கு அப்லோட் ஆகாது. அதனால் 5 MBக்கு தானே பார்த்துட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பேக் வந்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள். இந்த அறிவிப்புகளை பார்த்திங்க அப்படின்னா நம்ம மாணவர் தீவிர சேர்க்கை நடத்தியிருப்போம். அந்த மாதிரி ஈவெண்ட் ஏதாவது நம்ம கலந்துருந்தா அப்படின்னா அதற்கானதை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஆட் செஞ்சுக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கீழே ஆட் மோர்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணணும். அதுக்கான என்ன நடந்துச்சு பள்ளியில் அப்படிங்கிறத அந்த நிகழ்வு டிஸ்கிரிப்ஷன் வார்த்தையாக கொடுக்கணும். எந்த டேட்டு, அதுக்கப்புறம் வந்து அதில் ஏதாவது நம்ம லிங்க் ஏதாவது நம்ம கொடுக்குறதா இருந்தாலும் அந்த லிங்க் வந்து நம்ம கொடுக்கலாம். அடுத்து செலக்ட் இமேஜ் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். இதெல்லாமே வந்து 5 MBக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதற்கான இமேஜ் வந்து நான் அப்லோட் பண்ணலாம். நான் வந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினத்துக்கு உறுதிமொழி எடுத்தோம். அதற்கான இதை வந்து நான் போடுறேன். அதே மாதிரி ஊர்வலம் போனோம், அதுக்கும் போடுறேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் அது சம்மந்தமான வார்த்தைகளை நீங்கள் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேட் கேட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் வந்து 12. அந்த டேட்டை வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு செட்டுங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதற்கான லிங்க் வந்து எதாவது கேட்டிருக்காங்க. அந்த லிங்க் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லிங்க் வந்து நீங்கள் வந்து இடத்துல போடணும். கம்பல்சரி ஸ்டார் மார்க் போட்டது எல்லாமே கம்பல்சரி. நீங்கள் கூகுள் டிரைவ் லிங்க்கோ அல்லது வந்து யூடியூப் லிங்க்கோ நீங்கள் வந்து போடலாம். அதற்கான இமேஜ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இமேஜை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபோட்டோஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கான உறுதிமொழி எடுத்ததுக்கான இது வந்து புகைப்படங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இப்போது இதுலேயும் வந்து நம்ம இமேஜ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. மொத்தம் இதுலேயும் பார்த்திங்கன்னா 5 இமேஜ் வந்து நம்ம அப்லோட் செய்யணும். எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.